சங்கத்தின் மாநில பொருளாளர் தமிழ்நாடு.
இந்த நாளை நம்முடைய கட்டிட திறப்பு விழாவாக நாங்கள் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒருமித்த முடிவாக எடுத்தோம் தோழர்களே.
தலைவர் திரு எம் எஸ் அன்பழகன் அவர்களையும், திரு மாவட்ட செயலாளர் பொன்ஜெயராமன் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் இந்த சிறப்புமிகு கரூர் மாவட்ட மைய புதிய கட்டட திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கும் நமது சங்கத்தின் பல்வேறு பேருதவிகளை செய்து இந்த கட்டிடத்தை திறப்பதற்கு பேருதவி செய்த அனைவருக்கும் எங்களது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக முதலில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்வினை திறப்பு விழாவை செய்வதற்காக அழைக்கப்பட்ட நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சற்று வேலை நிமித்தமாக மதியம் ஒரு மணிக்கு மேல் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவரோட ஆசியுடனும் இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் நான் உங்களுக்கு ஒரு சிறிய விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நானும் உங்களில் ஒருவராக இருந்த ஒரு நபர் தான். இன்று ஒரு சிறப்பு விருந்தினர் அந்தஸ்தை நீங்கள் எனக்கு கொடுத்து இங்கு வர வைத்திருக்கிறீர்கள். காரணம், நானும் பல்வேறு துறைகளில் பல்வேறு நிலைகளில் அலுவலர்களுடன் பணியாற்றி சார்நிலை அலுவலராக இருந்து வந்தவன் தான். குறிப்பாக இரண்டாயிரத்தி மூன்று போராட்டத்தில் கலந்து கொண்டு டிஸ்மிஸ் ஆன ஒரு நபர் தான். எஸ்மா சட்டத்தின் கீழ் வெளியிலிருந்து திருப்பி பணி ஏதோ இறக்கப்பட்டு பணியை போட்டதுனால உள்ளே வந்துட்டு அப்புறம் குரூப் ஒன் சர்வீஸ் எழுதி ஐஏஎஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் எனக்கு எப்பொழுதுமே ஊழியர்களுடைய மனநிலை தான் இன்னும் இருக்கும். ஒரு பாஸுங்கிற நிலையிலையோ அல்லது ஒரு மாவட்டத்தின் தலைவரோ அல்லது ஒரு துறையின் தலைவரோ என்ற ஒரு சிந்தனை பெரும்பாலும் எனக்கு வராது. வந்தாலும் தவிர்ப்பதற்கு தான் விரும்புவேன். காரணம், அரசு ஊழியர்கள் என்பவர்கள் வெளியிலிருந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து இவங்க எல்லாம் கொடுத்த சம்பளத்தை வாங்கிட்டு நிறைய ஓபி அடிச்சுக்கிறாங்க, பொதுமக்களுக்கு தேவையான ச சேவைகளை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இரண்டு மூன்று சேவைகளை நீங்கள் பார்த்தீர்களானால் மருத்துவ சேவையாகட்டும், போக்குவரத்து சேவையாகட்டும், கல்வி சேவையாகட்டும், அல்லது சமூக நலம் சார்ந்த பல்வேறு சேவைகளையும் நீங்கள் அரசிடமிருந்து எடுத்து தனியாரிடம் கொடுத்தால் அந்த நிலையை நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சில துறைகள் அப்படி தனியார் மயமாக்கப்பட்டு நமக்கு பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நியாயமான சலுகைகளும் மற்றும் அதாவது சொல்ல என்ன சொல்றது, நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் கூட பறிக்கப்படுகிறது. அதனால் இந்த சங்கங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் நீங்கள் இன்னும் போராடி பல்வேறு விஷயங்களை பெற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ இருக்கிறீங்க. இதை விடாமல் உறுதியோடும் இன்னும் பல்வேறு காலகட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று. அடுத்தது வந்து ஏன் நான் அந்த சில சேவைகளை மட்டும் சொன்னேன்னா, அந்த பேருந்து சேவையோ கல்வி சேவையோ அல்லது மருத்துவ சேவையோ தனியார் மட்டும் கொண்டிருந்தால் பொதுமக்களுக்கு எவ்வளவு பாதிப்புகள் வருங்கிறத பொதுமக்களுக்கும் சில பேருக்கு புரியாமல் அதை வந்து பேசிட்டு இருப்பாங்க, எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிறோன்ட்டு. அதை நாம் சுத்தமாக அனுமதிக்கக்கூடாது. அதுக்காக உங்களிடம் நான் வேண்டுகோள் விடுகிறேன். ஒன்று. இரண்டாவது, இதை கண்கூடாக பார்த்த பல நிகழ்வுகள் இருக்குது. கொரோனா காலத்தில் அத்தனை பொதுமக்களை காப்பாற்றுனது யாரு? நீங்கள் அரசு ஊழியர்கள் தான். குறிப்பாக எல்லாரும் எல்லா பக்கமும் அலைஞ்சு அதற்கான அறைகளை தயார் பண்ணி ஆக்சிஜன் சிலிண்டரை தயார் பண்ணி அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து எத்தனை பணிகளை வந்து மருத்துவம் சாராத துறைகள் செஞ்சுருக்காங்க. மருத்துவத்துறை அலுவலர்கள் இரவு பகல் பாராமல் சாப்பாடு கூட சரியாக சாப்பிடாமல் அந்த பணியை செஞ்சு அந்த கொரோனா என்பதை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் தடுத்தது. அதே மாதிரி இயற்கை இடர்பாடுகளான வெள்ளம் மற்றும் புயல் இந்த மாதிரி சுனாமி இதெல்லாம் வரும்போது அந்த பணிகளை முழுவதும் செஞ்சது யாரு? அரசு பணியாளர்கள் தான். அது யாரும் நாம் தனியார்கிட்ட ஒப்படைக்கலை. எல்லாத்துக்கும் மேலாக தேர்தல் தேர்தல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ கூட தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற ஒரு பணி நடக்குது. இந்த பணியில் எத்தனை லட்சம் பேர் ஈடுபட்டிருக்காங்க தெரியுங்களா தமிழ்நாடு முழுக்க? இது யாராவது ஒரு தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க? சங்கடமான நிகழ்வு நடந்தது, உங்களுக்கே தெரியும். ஒரு பிரச்சாரத்தின் போது ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க மக்கள் நெருக்கத்தில். அதற்கடுத்து நூற்றி ரெண்டு பேருக்கு மேலே காயம்பட்டாங்க. அத்தனை பேரையும் எடுத்து அத்தனை பேருக்கு காயம்பட்டவங்களுக்கு உரிய மருத்துவம் அளித்து இரவு பகலாக நானும் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். ராத்திரி ஏழு மணிக்கு போனோம், மறுநாள் ரெண்டு மணிக்கு தான் வெளியேறினோம். அத்தனை மணி நேரமும் அந்த மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்களாக இருக்கட்டும், நர்சஸ்லேருந்து பாராமெடிக்கல் ஸ்டாஃப் வரைக்கும் இருக்கட்டும், அத்தனை பேருக்கு சாப்பாடு தண்ணி இல்லாமல் அத்தனை பேருக்கு மருத்துவம் பார்த்து நம்ம மாவட்டத்தில் அந்த சம்பவத்துக்கு பின்னால் எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு அக்கறையை எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் சிறந்தாழ்ந்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் அனைவருக்குமே. அதனால் நீங்கள் பொதுவாக வந்து அரசு ஊழியர்கள் வந்து எல்லா பணியும் எது கொடுத்தாலும் முடியாதுன்னு சொல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனாலும் பல விமர்சனங்கள் வெளியிலேருந்து வரதான் செய்யும். அதை தயவு செய்து காது கொடுத்து கேட்டுக்கிற வேண்டாம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அது ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுதுன்னா நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க, புறக்கணிச்சிருங்க சாதாரணமாக. அந்த வேண்டுகோளை நான் உங்களுடன் வைக்கிறேன். அடுத்தபடியாக இந்த கட்டடத்தின் வரலாறு கேள்விப்படும் போது அஹ், திரு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சார் அவர்கள் இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலே நிகழ்ச்சி நடத்த உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது கரூர் மாவட்டத்துக்கு கிடைத்த கொடை, ஒரு மிகப்பெரிய பேர். ஏன்னா அவரை பற்றி உலகம் முழுக்க சொல்லுவாங்க. அவர் ப தனது பணத்தினெல்லாம் எல்லாத்துக்கும் தானம் கொடுத்து கொடுத்து இழந்து கடைசி நிலையில் உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்து ப கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க ஒரு கதையில், கதையில் வரலாறு. அப்போ கல்யாண பத்திரிக்கை வச்சோன்னே அவர் சொல்லுவாராம், வீட்டில் ஒன்றுமே இல்லையப்பா என்னன்னு பார்த்துட்டே இருந்தேன்னா அவருக்கு கொடுக்க காப்பி கொடுக்க கொடுக்க ஒரு வெள்ளி டம்ளர் வச்சு தரான். அதை கழுவி அப்படியே கையில் கொடுத்தாராம், போப்பா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பயன்படுத்திக்கணும். அவருக்கே அடுத்த வேளை சாப்பாடுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சாங்க. அந்த சூழ்நிலையிலும் கூட அவர் தானம் தர்மம் செய்கிறதுல அந்த மாதிரி சிறப்பு பெற்றிருக்கார். அவர் வந்து இந்த கட்டடத்துக்கு இடம் கொடுத்துருக்காருன்னா நம்ம கரூர் மாவட்டத்தினுடைய அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பேர். எனவே அதன் நினைவாக இப்போ பல்வேறு சங்கத்தை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறார்கள். இந்த கட்டடத்தின் மூலம் உங்களது சங்கத்தின் நடவடிக்கைகள் ஆக்கப்பூர்வமானதாக சிந்திச்சு அந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் ஈடுபடவும், மேலும் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய பொது தேர்வுகளுக்கு இங்கே தேர்வுகள் நடத்துறதுக்கான கோரிக்கை இல்லை. மாரல் ஸ்டோரியில் ஐந்து மாடுகளும் ஒரு சிங்கமும் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு, இந்த சமூகத்துக்கு பாதிப்பு, உங்களால் கிடைக்கக்கூடிய பயன்களால் இல்லாமல் போய் பொதுமக்களுக்கும் பாதிப்பு. அதனால் நீங்கள் எப்பயும் ஒற்றுமையுடன் இருந்து நமது முக்கியமான கோரிக்கைகளை வென்றெடுக்க எனது சார்பாக இதயம் கனிந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து.